அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக எங்களுக்கு 10 லட்சம் தாங்கோ, 10 லட்சம் தாங்கோ, 10,000 தாங்கோ, 10 கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்த சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த எமது சொந்தங்கள், அதன் பின்னரும் யுத்தம் முடிவிட்ட பின்னரும் தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை NPP அரசுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. அந்த முள்ளிவாய்க்கால் அந்த சூனுக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர டி சில்வா இருந்திருக்கிறார். கடைசியாக முள்ளிவாய்க்காலில் கொடி நடுபவர்களில் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் சவேந்திர டி சில்வா. இவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக எங்களது உயிருடன் கையளிக்கப்பட்ட மனைவிமாரால் தாய்மாரால் வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த சர்வதேச அனுசரணையோடு சரணடைந்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை அந்த உண்மையை இராணுவ மார்ஷல் சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக அந்த உண்மையை வெளிக்கொணர்ந்து அந்த விடயத்தை எங்கட மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, சவேந்திர சில்வா ஏதாவது ஒரு குளத்தை தேடி முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை பசியார விருந்தளித்தாரா அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்தாரா? இதற்கு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களும் சவேந்திர சில்வாவும் முப்படைகளின் தளபதியாக என்று முப்படைகளின் அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். ஆகவே எங்களுக்கு 10 லட்சம் தாங்கோ, 10 லட்சம் தாங்கோ, 10,000 தாங்கோ, 10 கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். இந்த கோடானு கோடி சொத்துக்களையும் தாண்டி லட்சோப லட்சங்கள் பணங்களை எல்லாம் தாண்டி எங்களது உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையைத்தான் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கரா சொல்ல வேண்டுமே தவிர, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அவைக்கு கம்பன்சேஷன் கொடுக்க போகிறோம், அவைக்கு இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. முதல் கம்பன்சேஷனை பற்றியோ இதுக்கான நஷ்ட ஈடு இதுக்கான நிவாரணங்களை பற்றி கதைப்பதற்கு முன்பதாக எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றலாம் என்று எந்த ஒரு நபரோ எந்த ஒரு கட்சியோ நினைக்குமாக இருந்தால் அது மிகவும் ஒரு தவறான விடயமாகத்தான் வருங்காலத்தில் தமிழ் மக்களால் சொல்லப்படும். அப்பேற்பட்டதொரு வேதனையிலும் சோகத்திலும் மாறாத கவலைகளோடும் 15 வருடங்கள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தினம் தினம் காலையில் நித்திரை விட்டு எழுந்த உடனேயே கண்ணீரோடும் கவலையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மூதாதையர், தாய்மார்கள், சகோதரங்கள், தந்தைமார்கள், உறவுகள் அனைவரது துன்பங்கள், துயரங்கள், கவலைகளை போக்க 2009 வைகாசி 19ஆம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதனூடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது.